பொதுவாக யானைகள் பயிர் நிலங்களுக்கோ அல்லது குடியிருப்புகளுக்கோ சேதத்தை ஏற்படுத்தும் என்ற செய்திகளை தான் நாம் கேட்டிருப்போம். ஆனால் தாய்லாந்தில் இப்படி ஒரு வித்தியாசமான நிகழ்வொன்று இடம்பெற்றிருக்கிறது. தனக்கான உணவை தேடி கடைக்குள் நுழைந்திருக்கிறது இந்த யானை. வியாபாரம் சற்று குறைவடைந்திருந்த ஒரு மதிய நேர பொழுதில்தான் இந்த யானை மெதுவாக அசைந்து அசைந்து தனது வர்த்தக நிலையத்துக்குள் வந்துள்ளதாக வர்த்தக நிலையத்தின் உரிமையாளர் கூறியிருக்கிறார். தான் அதை துரத்த முற்பட்டாலும் அது வெளியேறவில்லையாம். உள்ளே நுழைய வேண்டாம் என சத்தமிட்டதாகவும் அவர் கூறுகிறார். எத்தனை தடவை துரத்தினாலும் ஏதோ ஒரு தேவைக்காகவே இதனுள் வந்திருப்பதை அந்த வர்த்தகர் அறிந்திருக்கிறார். இந்த சம்பவம் தாய்லாந்தின் ரஜசிமா என்ற மாகாணத்தில் இடம்பெற்றிருக்கிறது. இந்த யானை தலைநகர் பாங்காக்கிற்கு அருகிலுள்ள காவாய் தேசிய பூங்காவிலிருந்து தான் வந்திருக்கிறது. சாதாரணமாக வீடுகளை பார்த்தவாறு இந்த யானை நடக்கும் என்று தான் பார்த்திருந்தாலும் இப்படி எதிர்பாராத விதமாக தனது வர்த்தக நிலையத்துக்குள் வரும் என்று சற்றும் நினைக்கவில்லை என வர்த்தக உரிமையாளர் குறிப்பிட்டிருக்கின்றார். இது இருபத்தேழு வயதுடைய ஓர் ஆண் யானை. இந்த பகுதியில் அதிகளவில் நடமாடும் ஒன்று. எனவே தனக்கான இரையை தேடி இந்த வர்த்தக நிலையத்தினுள் கிட்டத்தட்ட பத்து நிமிடங்கள் இருந்திருக்கிறது. ஒவ்வொரு பிஸ்கட் பாக்கெட்டுகள், இனிப்பு வகைகளை தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுத்து உட்கொண்டதாக சொல்லப்படுகிறது. வழமையாக யானைகள் மூங்கில்களையும் புற்களையும் இலைகளையும் வாழைப்பழங்களையும் தான் உண்ணும். ஆனால் இந்த யானையோ சற்று வித்தியாசமாக இனிப்பு பண்டங்களை தேடி தேடி சாப்பிட்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட பத்து பாக்கெட்டுகளை இவ்வாறு உட்கொண்டிருக்கும் என்று சொல்லப்படுகிறது. முதலில் இந்த ஒரு யானைதான் உள்ளே நுழைந்ததாக இந்த வர்த்தக உரிமையாளர் நினைத்து கொண்டிருந்தார். இல்லை, மற்றுமொரு யானை வெளியில் காத்திருந்திருக்கிறது. இதனையடுத்து இந்த யானைகளுக்கு தொந்தரவு செய்யாமல் தேசிய வனவிலங்கு காப்பாளர்களுக்கு அறிவித்து அவற்றை மெதுவாக வெளியேற்றி கொண்டு சென்றிருக்கிறார்கள். இப்படி சேதத்தை ஏற்படுத்தி விட்டது என்று வெறுமனே செல்லாமல் இந்த தேசிய வனவிலங்கு அதிகாரிகள் இந்த யானை எடுத்த அத்தனை இனிப்பு மற்றும் பிஸ்கட் பாக்கெட்டுகளுக்குமான அந்த நாட்டு நாணயப்படி எண்ணூறு பாட்களை கொடுத்து சென்றிருக்கிறார்கள்.